இப்ப நம்ம ஹீரோவை ஒய்ஃபை சாகடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் சட்டையை பிடிச்சி தள்ளி விடுறாங்க. இப்ப அந்த இடத்துல அவங்க ஒய்ஃப் வராங்க. அதை பார்த்த ஊர்க்காரங்க, மீடியாக்காரர்கள் எல்லாரும் போலீஸ கேள்வி கேட்கறாங்க. இதனால போலீஸ அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. போலீஸும் மன்னிப்பு கேட்கறாங்க. அப்புறம் எல்லா போலீஸும் சீனியர் வக்கீல் கிட்ட போய் ஹீரோவுக்கு ஆவாதவங்க யாராவது இருக்காங்களா சார் அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ இந்த சீனியர் வக்கீல் கிட்ட தான் குமாஸ்தாவை வேலை பார்த்திருப்பாரு. நம்ம சீனியர் வக்கீல் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஹீரோ இந்த கொலையை பண்ணியிருந்தா அதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றாரு. இப்ப போலீஸ் அந்த சீனியர் வக்கீல் கொடுத்த லிஸ்ட்டை வச்சு ஒவ்வொருவரையும் விசாரிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ வீட்டுக்கு போலீஸ் ஒரு ஆள் அனுப்பி பாக்குறாங்க. ஆனா நம்ம ஹீரோ அதை பாத்துறாரு. இப்ப நம்ம பிளாஷ்பேக்கு போவோம். நம்ம செவுத்துல ஒரு ஓவியத்தை பார்த்தோம் இல்லையா, அது நம்ம ஹீரோவோட பையன். அவர் மியூசிக் டைரக்டராக ட்ரை பண்ணுவாரு. வீட்டுல மியூசிக் போட சொல்ல ஹீரோ வந்து சத்தம் போடுறாரு. இதனால ஹீரோவோட பையன் வீட்டை விட்டு போயிடுறாரு. இப்ப நம்ம ஹீரோவோட பையன் ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ண சொல்றாங்க. இதை வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோவோட பையன் ஒரு ரூமுக்கு போறாரு. அவங்க அப்பா மியூசிக் போட ரூம் ரெடி பண்ணி கொடுத்திருக்காரு. இதை பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்ப நம்ம ஹீரோவோட பையன் அவர் ஃப்ரெண்டு கூட பைக்ல வராரு. அப்ப அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது. நம்ம ஹீரோவோட பையன் ஹாஸ்பிட்டல்ல இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இறுதி சடங்குகள் எல்லாம் முடியுது. ஹீரோ இது ஆக்சிடென்ட் இல்லைன்னு நினைக்கிறாரு. அதனால அவங்க பையனை ஆக்சிடென்ட் பண்ணவன தேடி வராரு. எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த டிரைவர், சார் நான் குடிச்சிருந்தேன், அதனாலதான் சார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோ ஆக்சிடென்ட் ஆன இடத்துல ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமான்னு நைட்டும் பகலும் தேடுறாரு.